வணக்கம் மக்களே. அதிக தொகைக்கு எடுக்கப்பட்டு மோசமா விளையாடிய 7 வீரர்கள் கலட்டிவிட திட்டம் போட்ட அணி நிர்வாகம் யாரு என்ன அப்படின்றத டீடைல்டா இந்த வீடியோல பார்ப்போம். நடப்பு ஆண்டு IPL தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில பல வீரர்கள் இதுவரை சிறப்பா விளையாடி நாம பார்த்திருப்போம். அதே மாதிரி ஒரு சில வீரர்கள் அதிகமான தொகைக்கு ஏலத்துல எடுக்கப்பட்டும் அவங்களால சிறப்பா விளையாட முடியாம போயிடுச்சு. அதனால அந்த வீரர்களை எடுத்த அணி நிர்வாகிகள் அடுத்த சீசன் நடக்க இருக்கக்கூடிய IPL போட்டியில விடுவிக்க முடிவு செஞ்சு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அப்படி இந்த சீசன்ல சரியா விளையாடாத அதிக தொகைக்கு எடுக்கப்பட்ட ஒரு 7 வீரர்களை அந்த அணி நிர்வாகங்கள் விடுவிக்க திட்டமிட்டு இருக்கிறதா செய்திகள் பரவி வருது. அந்த வீரர்கள் யாரு அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். முதல் இடத்துல இருக்காரு நம்ம ரிஷப் பண்ட். IPL வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு எடுக்கப்பட்ட வீரர் தான் ரிஷப் பண்ட். இவரை லக்னோ அணி 27 கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்துல எடுத்தது மட்டும் இல்லாம கேப்டனாகவும் வாய்ப்பு கொடுத்தாங்க. கேப்டனா அவரு சரியா செயல்பட்டு இருந்தாலும் கூட பேட்டிங்ல ரொம்பவே சொதப்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சீசன்ல 12 போட்டிகள்ல விளையாடிய இவர் மொத்தமாவே 151 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. கடைசி லீக் போட்டியில தான் செஞ்சுரி போட்டு தன்னை நிரூபிச்சாரு. அதனால அவர் இந்த அளவுக்கு மோசமா விளையாடி இருக்கிறதுனால அடுத்த சீசன்ல அவர் அந்த அணி விடுவிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அடுத்ததா கொல்கத்தா அணி வீரர் வெங்கடேஷ் ஐயர். இவரை இந்த முறை பிரம்மாண்ட விலையான 23.75 கோடி ரூபாய் கொடுத்து தக்க வச்ச நிலையில அந்த விலைக்கு எடுத்த அளவுக்கு அவர் விளையாடி இருக்காரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. ரொம்பவே சொதப்பலான ஆட்டத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. 11 போட்டிகள் நடப்பு ஆண்டுல விளையாடிய அவரு மொத்தமாவே 142 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. அதனால அடுத்த வருஷம் கொல்கத்தா அணிக்காக விளையாடுவாரா அப்படின்ற சந்தேகம் தான். அடுத்ததா முகமது ஷமி. 2023ஆம் ஆண்டு குஜராத் அணிக்காக விளையாடிய முகமது ஷமி 28 விக்கெட்ஸை வீழ்த்தியிருக்காரு. அதுக்கப்புறம் 2024ஆம் ஆண்டு அவர் விளையாடாத நிலையில அடுத்ததா இந்த சீசன்ல அவரை குஜராத் அணி விடுவிச்சாங்க. அதனால ஹைதராபாத் அணி அவரை ஸ்கெட்ச் போட்டு தூக்கி 10 கோடி ரூபாய்க்கு ஏலத்துல எடுத்தாங்க. ஆனா இவரும் எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடல. 9 போட்டிகள் விளையாடிய இவரு மொத்தமாவே 6 விக்கெட்ஸ் தான் வீழ்த்தியிருக்காரு. அதனால அவரை அடுத்த சீசன்ல தக்க வைக்க ஹைதராபாத் ஆர்வம் காட்ட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அடுத்ததா David Miller. Lucknow Super Giants அணியில 7.5 கோடிக்கு வாங்கப்பட்ட மில்லர் இந்த சீசன்ல ரொம்பவே ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. 11 போட்டியில 153 ரன்கள் மட்டுமே எடுத்த இவரு 127 அப்படின்ற ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆட்டத்தை முடிக்கவோ இன்னிங்ஸ நிலை நிறுத்தவோ முடியல. இளம் வீரர்களோட எழுச்சி, வெளிநாட்டு வீரர்களுக்கான இடங்களுக்கான போட்டி காரணமா மில்லரோட மோசமான ஃபார்மும் உயர் நிலையும் அவரை விடுவிக்க காரணமா இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. அடுத்ததா ஜாக் ஃப்ரேசர் மெக்கர். 2024ல தன்னோட அதிரடி ஆட்டத்தால பரபரப்பை ஏற்படுத்திய ஆஸ்திரேலிய தொடக்க ஆட்டக்காரர் ஃப்ரேசர் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியால 9 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்டாரு. ஆனா இந்த சீசன்ல 6 போட்டியில வெறும் 55 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. அதனால அணிக்கு பயனளிக்கும் வகையில அவரால் இந்த சீசன்ல செயல்பட முடியல அப்படின்றதுதான் உண்மை. அடுத்த சீசன்ல அவரை தக்க வைக்க வாய்ப்புகள் குறைவாவே பார்க்கப்படுது. அடுத்ததா கிளென் மேக்ஸ்வெல். பஞ்சாப் கிங்ஸ் அணியோட மூன்றாவது முறையா இணைஞ்ச மேக்ஸ்வெல் இந்த சீசன்ல ரொம்பவே ஏமாற்றிருக்காரு. 7 போட்டியில 48 ரன்களும் 4 விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்திருக்காரு. பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தல. அதோட காயம் காரணமா IPL இருந்து விலகிட்டாரு. வயது மற்றும் தொடர்ந்து குறையும் ஃபார்ம் காரணமா பஞ்சாப் அணி அவரை விடுவிக்கலாம். அடுத்ததா அஸ்வின். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு திரும்பவும் திரும்பி இருக்கக்கூடிய அஸ்வின் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தாரு. ஆனா 9 போட்டியில 7 விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்து 9.12 அப்படின்ற மோசமான எக்கனாமி ரேட்டோட பந்து வீசியிருக்காரு. ரூபாய் 9.75 கோடி விலையில இளம் சுழல்பந்து வீச்சாளர்களை விட அவரோட பங்களிப்பு குறைவா இருக்கு. அதனால பாதி போட்டியில அவர் விளையாடல. இந்த சூழல்ல அவர் அடுத்த ஆண்டு சென்னை அணிக்காக விளையாட வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.